அங்காரமா ஓடி வருகிறார், ஓங்காரமா ஓடி வருகிறார், மலையனூர் அங்காரமா ஆடி வருகிறார். பழுத்த சட அம்மா, பழுத்த சட மார்பிலாட பச்சை போனா எழுந்தாட பத்தினியால் ஆடி வருகிறார், சிவன் உத்தமியா ஓடி வருகிறார். அம்மா அரக்கனை அழைத்து அங்காரமா சிரித்து, அரக்கனை அழைத்து அங்காரமா சிரித்து, சிரமத அறுத்து கையினிலே கவித்து, சிரமத அறுத்து அந்த கையினிலே பொறித்து ஆனந்தமாடி வருகிறார். அந்த அங்காளி ஓங்காரமா ஓடி வருகிறார், ஆனந்தமாடி வருகிறார், அந்த அங்காளி ஓங்காரமா ஓடி வருகிறார். நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ்வு தந்த தாய், நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாழ்வு தந்த தாய், அங்காரமா ஆடி வருகிறார்.
அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது அங்கம் கொண்டு அரவமாலை கொண்ட காளி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னையை பொருட்படுத்தாத நம்பியோருக்கு தெய்வம் அங்காளி. எப்படி நம்பியோருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்கள் யாரு அம்மா? நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாகும். அப்பேற்பட்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா?
Here's a look at my Bitcoin Facebook game. Look at all. I play puzzle games to start my day.
அப்பேற்பட்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா? எம்மா பழுத்த சட மார்பிலாட, பச்சை சட மார்பிலாட அம்மா, அந்த முக்கா சட மார்பிலாட, முக்கா சட மார்பிலாட முண்டமெல்லாம் எழுதாட உத்தமியால் ஆடி வருகிறா. எம்மலையனூரா உத்தமியால் ஆடி வருகிறா. மாறி கோடல் கிழித்து அம்மா
இவருக்கும் போட்டு வச்சிருங்க ஐயா.
ஐயா அவர் போட்டு வச்சிருங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ரொம்ப சேராதுண்ணா, அப்படியே நில்லுங்க. சாப்பாடு எடுத்து வைப்பா ராமு. சாப்பாடு சாமியாண்ட எடுத்து வை. தேங்காய் உடச்சியா? சாப்பாடு எடுத்து வை.
தேங்காய் அடிச்சாச்சா? இல்லை இந்த டபரால கூட பிளேட் கொண்டா என்ன
வரேன் ஐயா, வரேன் ஐயா. ஐயா பூஜை பண்ணிட்டு ஐயா. ஓம் வீடியோண்ணா.
வீடியோ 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 தான்.
ஓம் விகட சக்கர செம்முகமைந்துள்ளான் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கரம் வைப்பதற்கு ஒத்துவோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி எங்களம்மா தாயே நமக்கு.
சுக்லாம் விஷ்ணும் சதுர்புஜம் பிரசந்தவதனம் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஹரிஹர புத்திராய புத்திரலாபாய சத்ருநாசனாய மதகஜவாகனாய மகாசாஸ்திரே நமோ நமக.
ஏத்தாச்சு ஏத்தாச்சு சார், ரொம்ப நல்லதுண்ணா.
ஓம் பூதநாத சதானந்த சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக.
ஏத்தாச்சுண்ணா.
ஓம் ஹரிஹரபுத்ரா ஹன்பா நமோ நமோ. சபரிகிரீஷ சாஸ்தா நமோ நமோ. பதினெண்படி வாழ் பரமா நமோ நமோ. துரிகாயுதமுடைய சுந்தரா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீஷா சரணம் சரணம் சத்யஸ்வரூபா சரணம் சரணம் சர்வதயாலா சரணம் சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் கிரியாசக்தியே நமக. ஓம் ஞானசக்தியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. ஓம் விஷ்ணு சக்தியே நமக. ஓம் பிரம்மசக்தியே நமக. ஓம் லலிதா செல்வாம்பிகே நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக. ஓம் ராஜகாளியே நமக. ஓம் முத்திரகாளியே நமக. ஓம் ருத்ரகாளியே நமக. ஓம் பூங்காவன தம்மையே நமக. ஓம் சமயபுரத்தம்மையே நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நம. ஓம் அங்காளித்தாயே நமக. ஓம் பெரிய ஐயம்மனே நமக. ஓம் பூங்காவனத்தம்மையே நமோ. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி மூலையிலும் திருப்பாத மங்காளீஸ்வரி ஜனவசி வசி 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 வா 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 வா. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி மூ உலகிலும் திருப்பாத மங்காளீஸ்வரி ஜனவசி வசி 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 வா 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 வா. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்டீஸ்வரி பிரம்மாண்ட கோடி மூ உலகிலும் திருப்பாத மங்காளீஸ்வரி ஜனவசி வசி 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 வா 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 வா. ஓம் சக்தி
கொடுங்க ஐயா, அவர் கொடுங்க ஐயா. ஐயா பிளேட்டை கொடுத்துருங்க. நீங்கள் அப்படி போயிடுங்க, ஃப்ரண்ட்டில் போயிடுங்க. வாங்க போடுங்க ஐயா.
ஓம் சக்தி பராசக்தி. 314வது அமாவாசை இது.
கிரவுண்டில் போட முடியல.
ஒரே பக்கம்
வா, நீ வீடியோ நான் கூட கொஞ்சம். ஐயா நீங்கள் என்னென்ன போடுறீங்களா? ஐயா இந்த சைடில் உட்காந்து போடுறீங்களா? வாங்க ஐயா. நான் கொஞ்சம் டபரா நோட்டுண்ணா ஐயா, வரட்டும். கொஞ்சம் நோட்டுண்ணா டபராவை கொஞ்சம் அப்படியே நோட்டு உள்ள ஒரு கால் வச்சு அவுட்டு இல்லை அப்படி போவோம், அப்படி போமா. அதான் விடு. ஐயா வா ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, பார்த்து பார்த்து ஒரு கால் வைங்க. வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா. அந்தாண்ட உட்காருங்க ஐயா, அந்தாண்ட உட்காருங்க ஐயா. நீங்கள் உட்காந்து ஐயா, ஸ்டூலில் உட்காருங்க, ஸ்டூலில் உட்காந்து போடுங்க, ஸ்டூலில் உட்காருங்க.
உட்காருங்க ஐயா, லைன்லாம் போயிடுங்க.
அதான் அப்படியே
ஒரே ஒரே வாணா அண்ணா, வாணா என்னண்ட இந்த பக்கம் வாங்க. ஏய் தமிழ, இந்த பக்கம் வந்து அமுச்சு விடியா என்னண்ட.
இதோ வர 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 வர. கம்பி ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது கம்பி. வா இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, வா எடுத்து. கம்பி இல்லை, கம்பி ரெண்டு தான் இருக்குது. அதான் ரெண்டு கம்பி வேற வேற இருக்கா கம்பி? ரெண்டு தான் இருக்கு. ஏம்மா லைன்ல வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க ஐயா.
லைன்ல வர சொல்லு.
கொத்தா லைன்ல போட்டு யாராவது கொத்தா போட போறாங்க. லைன்ல வர சொல்லு, வர சொல்ல, அண்ணா யாராவது உட்காந்து போட போறாங்க. வா ஐயா, வாங்கி போயினே ஐயா. ஐயா நீங்க ஸ்கூல்ல உட்காருங்க ஐயா. ஸ்கூல்ல அண்ணா உட்காந்துருக்காரு, அந்த உட்காந்துருங்க ஐயா. ஆ உட்காருங்க ஐயா.
அங்காள நீங்கள்
ஹலோ,
மருளாட்டம் ஆடி வர அங்காளி,
ஆ
காணிக்கை அம்மனுக்கு சென்றது.
மேல் மலையனூர் கோவில் கொண்ட மாகாளி.
எம்ஜிபி தங்கம் விடுதி, எம்ஜிபி தங்கம் விடுதி.
மயான பூமி ஆடும் அங்காளி, இப்போ மக்கள் கூரை தீர்க்க வாரா மாகாளி.
நீங்க வாங்கப்பா, வாப்பா.
அங்கதான் இங்கதானா கோயிலாண்டே இருந்தாண்ட வாடா.
நடைபெறும்
ஆ குடோன் குடோன் எதிர்க்கு வா.
வாங்க
இப்படிக்கு
அவன் வரல.
அலுவலர் அறங்காவலர் குழு தலைவர்.
சரி நான் புண்ணா நான் அவர் அண்ணன் அனுப்புறேன். படுங்க, ஒரு வேலை ஆயிட்டோம்.
தகத்தோம் தகத்தோம் தக தக தகத்தோம் சதிராட்டம்
வியாபாரம் அப்புறம் ஈத்துருவோம்.
ஆ, இஷ்டு போடுங்க.
பாருங்கோ, திகிதோம் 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 சிலம்பாட்டம் பாருங்கோ, தருகிதோம் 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 மயிலாட்டம் பாருங்கோ, தகதிமித்தோம் தகதிமித்தோம் தகதிமி மானாட்டம் பாருங்கோ, தகத்தோம் தகத்தோம் தக தக தகத்தோம் சதுராட்டம் பாருங்கோ, திகிதோம் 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 திகிதோம்
வேணாம் வேணாம். போறீங்களா?
நான் வச்சுக்கிறேன் பாரு, அந்த மாதிரி இஷ்டு அந்த மக்கு இட்டுன்னு வந்து மக்கு.
சிலம்பாட்டம் பாருங்கோ, தருகிதோம் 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 மயிலாட்டம் பாருங்கோ, தகதிமித்தோம் தகதிமித்தோம் தகதிமி மானாட்டம் பாருங்கோ, பம்பை ஒலிக்க ஆடிவாரா, செண்டை ஒலிக்க ஓடிவாரா, மேளம் ஒலிக்க ஆடிவாரா, மேனி சீலிர்க்க ஓடிவாரா. மருளாட்டம் ஆடிவாரா அங்காளி, மேல் மலையனூரு கோவில் கொண்ட மாகாளி. மையான பூமி ஆடும் அங்காளி, இப்போ மக்கள் கூரை தீர்க்க வாரா மாகாளி.